மருத்துவத்துறையில கொடிய உயிர்கொல்லி நோய் எய்ட்ஸ்ல இறந்தவங்களுக்குன்னு ஒரு நாள் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். December 1 World AIDS Day, உலக எய்ட்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இந்த நோயினால பல லட்சங்களுக்கு மேல உலகம் ஃபுல்லா மக்கள் இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாள் நினைவு கூர்றதுக்கும் அவங்களுக்கான அர்ப்பணிக்கப்பட்ட நாள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காக மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. 1987ல சுவிட்சர்லாந்துல இருக்க ஜெனீவால இருக்க வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல அந்த நேரத்துல இருந்த ரெண்டு ஆபீசர்ஸ் ஜேம்ஸ் பன்ஸ் மற்றும் தாமஸ் நெட்டர், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட டைரக்டர் டாக்டர் ஜானதன் கிட்ட கொண்டு சென்று இந்த மாதிரி நம்ம அனுசரிக்கலாம்னு சொன்னதுக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு ஓகே இதை நம்ம அனுசரிக்கலாம் சொல்லி 1988ல இருந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்னால டிசம்பர் 1 வந்து வேர்ல்டு எய்ட்ஸ் டேன்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. இதை அந்த நாளை சூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நிறைய ஐக்கிய நாடுகள் அந்த நேரத்துல தேர்தல் வந்ததாகவும் தேர்தல் நேரத்துல இந்த நியூஸை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தினா நல்லா ஈஸியா பப்ளிஷ் ஆகும், நிறைய பேருக்கு புரிய வரும், அவேர்னஸ் வரும். அந்த நேரத்துல கிறிஸ்மஸ்க்கு டிசம்பர் 25க்கு முன்னாடி இந்த நியூஸ் தான் ஃபுல்லா பார்ப்பாங்கன்னு சொல்லி இந்த நாளை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வேர்ல்டு எய்ட்ஸ் டே டிசம்பர் 1ஆம் தேதி. ஜனவரி 1ல இருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.